Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மாமியாரும் மூணு மருமகள்களும். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. ராமாராவுக்கு மனைவி சூரியகாந்தம், பெரிய புள்ள ராஜேஷ், பெரிய மருமக கோமலி, ரெண்டாவது புள்ள மோகன், ரெண்டாவது மருமக சாந்தினி, மூணாவது புள்ள ராஜு, மருமக அனிதா இருந்தாங்க.
என்ன காந்தம், என்ன யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லைங்க, பணத்தை சேர்த்து வைக்கிறது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதான் நாங்கள் சம்பாதிக்கிறோமே காந்தம்.
உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைங்க. நமக்கு இந்த வீட்டை விட்டா பெருசா சொத்து பத்தி எதுவும் இல்லை. பிள்ளைங்க மருமகளுங்க இருக்காங்க. ஆளாளுக்கு ஏதோ சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கஷ்டமோ நஷ்டமோ எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா, பண தேவை வந்துச்சுன்னா அப்ப யாருக்கிட்டேன்னு போய் கை நீட்டி கேட்கறது சொல்லுங்க.
தங்கம் போல மூணு மருமகளுங்க இருக்கும்போது நீ இப்படி யோசிக்கலாமா? நீயும் மருமகளுங்களும் ஒன்றா உக்காந்து யோசிச்சிங்கன்னா இதுக்கு ஒரு வழி நிச்சயம் கிடைச்சிடும். அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க?
அப்பதான் கதவு தட்டுற சத்தத்தை கேட்ட சூரியகாந்தம் வெளியில போனாங்க. யாருப்பா நீ?
கோமலிங்கிற பேருக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குமா?
அந்த பார்சலை வாங்கிக்கிட்ட சூரியகாந்தம் உள்ள போய், கோமலி இந்தா ஏதோ பார்சல் வந்திருக்கு பாரு. வந்துருச்சா அத்தை? பரவாயில்லையே, சீக்கிரம் வந்துட்டு இருக்கு. இதுல என்னம்மா இருக்கு? ஒன்னும் இல்ல அத்தை, தங்க மாதிரி இருக்கிற வளையலுங்க புது டிசைன் வந்துச்சு, அதை ஆர்டர் போட்டேன். அதுக்கு உனக்கு ஏது பணம்? கடன் வாங்கி வாங்கின அத்தை அப்படின்னு சொல்லி கோமலி உள்ள போயிட்டா. பாத்தீங்களா உங்க மருமகளோட நிர்வாகம்? இந்த மாதிரி மருமகளை வச்சுக்கிட்டு பணம் மிச்சம் பிடிக்கிறத பத்தி பேசணுமா?
சரி விடு, மற்றவங்களும் இருக்காங்கல்ல.
அதுக்குள்ள அங்க ரெண்டாவது மருமக சாந்தினி வந்தா. அத்தை, 1000 ரூபாவை எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டேன். அது எப்படி மறப்ப? டென்ஷன் ஆகாதீங்க, அது கிடைச்சிரும் அப்படின்னு அந்த பணத்தை தேடிக்கிட்டு சாந்தினி அங்கிருந்து நடந்து போனா. பாத்தீங்களா ரெண்டாவது மருமகளோட லட்சணத்தை? மூத்த மருமக செலவாளி, ரெண்டாவது மருமக சோம்பேறி, மூணாவது மருமக அப்பாவி. இப்படிப்பட்ட பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு நான் எங்க இருந்துங்க பணத்தை மிச்சம் பிடிக்கிறது சொல்லுங்க?
உண்மைதான் காந்தம், நாம தான் இவங்கள பற்றி யோசிச்சு இவங்க எல்லாருடைய குணத்தையும் மாற்றணும்.
அம்மாடி கோமலி, சாந்தினி, அனிதா, பண்டிகை வருதுல்ல, உங்க 3 பேருக்காக புடவைங்க வாங்கியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னத்த இது, புடவை இவ்வளோ விலை கம்மியா இருக்கு? இந்த புடவை கட்டிக்கிட்டு வெளியில போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஒன்றும் வேணாம், இதை நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு இது வேணாம் அத்தை, இப்போ புடவை வேணும்னா ஜாக்கெட் தைக்கணும், அந்த அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வேண்டாம். எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அத்தை, உங்களுக்கு புடவை வாங்கி கொடுக்க வேண்டியது என் கடமை, வேணுங்கிறது வேணாங்கிறது உங்க விருப்பம்.
என்னால உங்களை திருத்த முடியாது. நம்ம வாழ்க்கையில சூழ்நிலைக்கு ஏத்தாப்ல தான் நாம வாழ கத்துக்கணும். அப்படி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே நரகமாயிடும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ஒரு நாள் சூரியகாந்தம் மருமகளுங்க கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல பலகாரம் செய்யலான் இருக்கேன். யாருக்கு என்ன பலகாரம் வேணும் சொல்லுங்க. எனக்கு பிட்சா தோசையும் கிராக்கர் தோசையும் வேணும். எனக்கு பர்கர் இட்லியும் பாஸ்தா உப்புமாவும் வேணும். எனக்கு முறுக்கு மாதிரி இருக்கிற ஸ்ப்ரிங் ரோல்ஸு, அதிரசம் மாதிரி இருக்கிற குக்கீஸ் வேணும். சரி, நீங்க கேட்டதை செஞ்சு கொடுக்குறேன். ஆனா ஒரு கண்டிஷனு. என்ன அத்தை அது? நீங்க எல்லாரும் கேட்டதை நான் உங்களுக்காக செஞ்சு கொடுக்குறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வயலுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வாங்க. வேலை செஞ்சு வந்து அந்த பலகாரத்தை சாப்பிட்டா இன்னும் ருசியா இருக்கும். இந்த வயல் வேலைலாம் எதுக்கு அத்தை? எவ்வளவு தூரம் நடந்து போக வேண்டியிருக்கு. பேசாம வயலை வித்து ஏதாவது வியாபாரம் ஆரம்பிச்சிடலாம்ல. அப்ப ஃபேனுக்கு கீழே உக்காந்துக்கிட்டு வேலை பார்க்கலாம். உங்களால வேலை செய்ய முடியாதுன்னு வயலை விற்க சொல்றீங்களா? என்னங்கடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க வயல் வேலை செஞ்சா உங்க பேரு தான் கெட்டு போகும். யோசிச்சுக்கோங்க அத்தை. நம்ம வயல்ல நாம வேலை செய்ய போறோம், இதுல என் பேரு கெட்டு போறதுக்கு என்ன இருக்கு? அப்படி சூரியகாந்த் சொன்னதுனால வேற வழி இல்லாம 3 பேரும் வயல்ல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. சாந்தினி, என்ன வெயில் இவ்வளவு அதிகமா இருக்கு? வயல் வேலை இவ்வளவு கஷ்டமா? எனக்கும் தெரியல, இப்பதானே இதை அனுபவிக்கிறேன். விவசாயி வெளியே வைக்கிற அரிசி பருப்பு எல்லாம் நம்ம வாய் வரைக்கும் வரணும்னா அதுக்கு விவசாயி ரொம்ப தான் கஷ்டப்படுவாங்க போலியே. உண்மைதான், இந்த உலகத்துல விவசாயிங்க மட்டும் இல்ல, எத்தனையோ பேரு வெயில் மழைன்னு கூட பார்க்காம கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. ஆனா நாம வீட்டுல தானே இருக்கோம், அதனாலதான் அவங்க கஷ்டம் எதுவும் நமக்கு தெரியறதில்ல. ஏ அங்க பாருங்க, யாரோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அங்க மயக்கம் போட்டு விழுந்திருந்த ஒரு விவசாயி முகத்துல தண்ணியை தெளிச்சு அவரை பக்கத்துல இருக்கிற மரத்துல சாய்ச்சி உட்கார வச்சாங்க. ஐயோ, என்னங்கண்ண என்னாச்சு?
என்னம்மா பண்ண சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சது இந்த விவசாய வேலை மட்டும்தான். நான் கஷ்டப்பட்டு வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு புள்ள இருக்காம்மா, அவனை நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் அவனை மேல் படிப்பு படிக்க வைக்கிறதுக்கு பட்டணத்துக்கு அனுப்பி பணம் செலவு பண்ணி படிக்க வைக்க போறேன்.
உங்க யோசனை நல்ல யோசனை தான்.
இந்த வருஷம் நான் கடன் வாங்கி வயல்ல பயிர் வச்சிருக்கேன். ஆனா விளைச்சல் நினைச்ச மாதிரி வருமானு தெரியல. ஒரு விவசாயி எப்ப சந்தோஷப்படுவான் தெரியுமா? விளைச்சல் நல்லபடியா கைக்கு வந்து அவன் விளைய வச்சத ஜனங்கள்லாம் வயிறார சாப்பிடும்போது சந்தோஷப்படுவான். விளைச்சல் வித்து வர்ற பணத்துல கடன் எல்லாத்தையும் தீர்த்துட்டு கொஞ்சம் லாபத்தோடு கூட வாழ்ந்துக்கலாம். ஆனா அந்த விளைச்சல் சரியா வரலனா சாகிறது தாமா ஒரே வழி.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். அந்த விவசாயி அங்கிருந்து போயிட்டாரு. அவரை பார்த்து நம்ம நிறைய கத்துக்கணும். அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாருல, எனக்கு இத்தனை நாள் தெரியாது. நான் கடன் வாங்கி தேவையான எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தங்க எவ்வளவு கஷ்டப்படணுங்கிறது இப்ப எனக்கு புரியுது. இனிமேலாவது நாம கவனமா இருக்கணும். நமக்கு சின்ன வயசுதான், ஆனா வீட்டுல சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளை விட வயசானவங்க எல்லாரும் வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
நாம இப்படி பேசிக்கிட்டே இருந்தா நேரம் ஆகுறது தான் மிச்சம். வந்த வேலையை சீக்கிரமா முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி மூணு மருமகளுங்களும் வயல்ல இறங்கி மறுபடியும் வேலைய ஆரம்பிச்சாங்க. அத்தை, மாமா, இந்தாங்க காஃபி.
அம்மாடி சாந்தினி, நல்லா இருக்கியாம்மா? உனக்கு உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு?
நல்லா இருக்கேன் மாமா, ஏன் கேக்குறீங்க?
அது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் காஃபி போட்டு கொடுத்துருக்க, அதுவும் நீயே கொண்டு வந்து கொடுத்தல்ல, அதான் ஆச்சரியமா இருக்கு.
நான் முத இருக்கிற சாந்தினி மாதிரி இல்ல மாமா, நான் மாறிட்டேன். அத்தை, அன்னைக்கு நீங்க புடவை கொண்டு வந்தீங்கல்ல, அந்த புடவை எங்க இருக்கு? நீ தான் வேணான்னு சொல்லிட்டியேம்மா. அது அப்போ அத்தை, நீங்க எவ்வளவு பாசமா அந்த புடவைய வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அந்த புடவைய கொடுங்க அத்தை, நான் அந்த புடவைய கட்டிக்கிறேன். அந்த புடவைய கட்டினாலே நான் அழகாதான் இருப்பேன். இன்னையிலேருந்து நாங்க எல்லாரும் பணத்தை மிச்சம் பிடிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அத்தை. இப்பதான் என் மருமகளுங்க நல்ல மருமகளுங்க. சரி வாங்க, நீங்க கேட்டது எல்லாத்தையுமே நான் சமைச்சு கொடுக்குறேன். பலகாரம் நாங்க செய்யறோம் அத்தை. இந்த பீஸா பர்கர்லாம் எதுவும் வேண்டாம், சாதாரண பலகாரமே செய்யறோம். அப்படி சூரியகாந்தத்தோட மூணு மருமகளுங்களும் எப்பவுமே சாப்பிடுற முறுக்கு, அதிரசம் அந்த மாதிரி பலகாரங்களை செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து அவங்களும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க.
பரவாயில்ல காந்தம், மருமகளுங்களை நல்லா மாத்திட்ட.
இதுல நான் பண்ணது எதுவும் இல்லைங்க, அவங்களா ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க. ஒருத்தங்க கஷ்டம் எப்படி இருக்குன்னு நான் காட்டின அவ்வளவுதான். அன்னையில இருந்து அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல சூரியகாந்தா அப்படிங்கிற பிசினாரி இருந்தாங்க.
அடியே காந்தம், மனசார ஒரு கப்பு டீ குடிச்சு ஒரு வாரம் ஆகுதுடி. இன்னைக்காவது ஒரு கப்பு டீ போட்டு கூட.
என்னது, ஒரு கப்பு டீயா? அப்படின்னா கால் டம்ளர் பாலு, அதுல கொஞ்சம் சர்க்கரை, அதுல கொஞ்சம் டீ தூள், இன்னும் கொஞ்சம் தண்ணிய ஊத்தி 5 நிமிஷம் கேஸ் வேற பத்த வைக்கணும். என்ன கம்மி செலவுன்னு நினைக்கிறீங்களா?
கஷ்டப்பட்டு நானும் என் பிள்ளையும் சம்பாதிச்சு கொடுத்தா எனக்கு டீ கொடுக்கவே நீ இவ்வளோ யோசிக்கிறியா?
பணம் யார் சம்பாதிச்சா என்ன, பணத்தை மிச்சம் பிடிக்கணும். போன வாரம் தானே உங்களுக்கு ஒரு கப்பு டீ போட்டு கொடுத்தேன். இன்னும் ஒரு 2 வாரம் இருங்க. அதே மீறி ஏதாவது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது
சீச்சி, என்ன மாதிரி வாழ்க்கை தெருநாய்க்கு கூட வரக்கூடாது
அப்படின்னு சொல்லி அவரு வெளியில போயிட்டாரு. அதுக்குள்ள அங்க ராஜேஷ் வந்தான். ஏன்பா ராஜேஷ், இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டு ஷியாமலாவோட புள்ள கல்யாணம் இல்லையா? அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை, அதனால நம்மள யாரையும் அவன் கல்யாணத்துக்கு கூப்பிடல. எப்படியும் இப்ப அங்க டிஃபன் போட்டுட்டு இருப்பாங்க. யாருக்கும் தெரியாம அந்த கல்யாண கூடத்துக்குள்ள போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பு.
அம்மா, அவங்களுக்கும் உனக்கும் சண்டைன்னும் போது கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலே போகக்கூடாது. ஆனா நீ கூப்பிடாத கல்யாணத்துக்கு போக சொல்ற. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டில் என்ன இருக்கோ அதை போடு போதும்.
இல்லடா, நேத்து சாயந்தரம் நான் கோயிலுக்கு போயிருந்தேனா, அங்க யாரோ ஒருத்தங்க பிரசாதம் கொடுத்தாங்களா, அத கவர்ல போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து நைட்டே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உங்க அப்பாவும் நானும் சாப்பிடலாம்னு நினைச்சோம். சரி இரு, அதுல கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
என்னது, நேத்து கோவில்ல கொடுத்த பிரசாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடுமா. நான் பட்டினியா கூட இருக்கிறேன், ஆனா கெட்டு போனதை சாப்பிட்டு என் உடம்ப கெடுத்துக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து எழுந்திருச்சு போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தம் துணி துவைக்கிறதுக்காக கிணத்தடிக்கிட்ட வந்தாங்க. அந்த நேரத்துல தான் ஷியாமலாவும் அங்க வந்தாங்க. சூரியகாந்தத்தை பார்த்த ஷியாமலா அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, ஐயோ, ஊர்ல வேற எங்கேயும் கிணறு இல்ல, வீட்டுல தண்ணி தீர்ந்து போச்சு. நான் இங்க வர நேரத்துக்கு சரியா இவளும் வந்துட்டா. இவ கிணத்துல இருந்து தண்ணி இறைக்கிறத பார்த்தா என்னெல்லாம் சொல்ல போறாளோ. இன்னைக்கு எல்லாத்தையும் பட வேண்டியதுதான். ஏய் ஷியாமலா, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கா? உன் புள்ள கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல, ஆனா எங்க வீட்டு கிணத்துல வந்து தண்ணி மட்டும் இறைச்சிக்கிட்டு போற. கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும். அந்த தண்ணிய கிணத்துல ஊத்திட்டு, இல்லைன்னா அவ்வளவுதான். அட சும்மா இரு சூரியகாந்தம், உனக்கும் எனக்கும் எதுக்கு சண்டை? நான் ஒன்னும் இந்த 2 குடம் தண்ணிய சும்மா எடுத்துக்கிட்டு போல. இந்த நேரம் உன் வீட்டுல இருக்கிற எல்லாரும் என் வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க. இப்ப சொன்னியே இது நல்லா இருக்கு. அப்புறம் என்ன, ஒரு குடம் என்ன 5 குடம் தண்ணி கூட எடுத்துட்டு போ. ஆனா நான் எந்த ஒரு பரிசும் கொடுப்பேன்னு எதிர்பார்க்க கூடாது. நீ எதுவும் கொடுக்க மாட்டேன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. சரி நான் வரேன். ஷியாமலா கூப்பிட்டாங்களோ இல்லையோ, உடனே புருஷன் புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு ஷியாமலா வீட்டுல சாப்பிடுறதுக்காக போனாங்க சூரியகாந்தம். அந்த நேரத்துல அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்த கோமலிய பார்த்து மனசு பறி கொடுத்துட்டான் ராஜேஷ்.
அடடா, இந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா. கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்
அப்பதான் சாப்பாடு பரிமாறின கோமலி ஷியாமலா கிட்ட இப்படி சொன்னா, சித்தி வடை ரொம்ப கம்மியா இருக்கு. யாரெல்லாம் மொய் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் வடைய வைக்கிறேன். யாரெல்லாம் மொய் வைக்கலையோ அவங்களுக்கு சாப்பாடு குழம்பு போதும். நீயும் உன்னோட கஞ்சத்தனமும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி சாப்பாடு விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டாத அப்படின்னு. என்ன சித்தி இது? நான் என்ன சும்மாவா சொல்றேன்? சித்தப்பா சித்திக்கு நஷ்டமாக கூடாதுன்னு சொல்றேன். மொய் வைக்காதவங்களுக்கெல்லாம் எதுக்கு நாம வடைய வைக்கணும்? பருப்பு என்ன சும்மாவா கிடைக்குது? வடை செய்யறதுக்கு உளுந்த ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை கிரைண்டர்ல போட்டு அரைச்சி எண்ணெயில சுட்டெடுக்கணும். கேஸும் வீணு, அதெல்லாம் எதுவும் வேணாம். அதை கேட்ட ராமராவ் சூரியகாந்த் 2 பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், அந்த பொண்ணை பாத்தியா? யாருன்னு தெரியல, ஆனா உனக்கு ஜூனியர் மாதிரி இருக்கா. உன்ன மாதிரியே பேசுறா. பிசினாரித்தனத்தோட புது பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி இருக்கா.
பார்த்துட்டு தாங்க இருக்கேன். என் புள்ளைக்கு இப்படிப்பட்ட பொண்ணை கட்டி வைக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். கடவுளை பார்த்து இந்த பொண்ணை அனுப்பி வச்சிருக்காரு போல.
ஐயோயோ, வீட்டுல இன்னொரு கஞ்ச பிசினாரியா? எங்களால முடியாதுமா, இந்த யோசனைய கைவிட்டுடு. பரவாயில்ல விடுப்பா, அந்த பொண்ணு பார்க்க அழகா இருக்கால்ல. ஓஹோ, அப்படி வரியா நீ? சரி, நான் அனுபவிச்ச சந்தோஷத்தை நீயும் அனுபவிக்கணும்ல, அனுபவி.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் ஷியாமலா கிட்ட வந்து இப்படி கேட்டாங்க. ஷியாமலா, யார் பொண்ணுன்னு தெரியல, ஆனா பாக்குறதுக்கு அப்படியே என்ன மாதிரியே இருக்காளே. என் அக்காவோட பொண்ணு கோமலி. மனசு நல்ல மனசுதான், ஆனா குணம்தான் உன்ன மாதிரி பிசினாரி குணம். நான் என்ன பிசினாரி, இந்த பொண்ணு எனக்கு மேல இருக்காளே. என் புள்ள ராஜேஷ்க்கு இந்த பொண்ணு தான் ஏத்த ஜோடியா இருப்பா. என்னது, என் அக்கா பொண்ணை உன் வீட்டுக்கு மருமகளா அனுப்பணுமா? அந்த நிலைமை என் அக்கா பொண்ணுக்கு வேணாம். உன் வீட்டுக்கு வந்தா அவளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கூட போட மாட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு நிச்சயமா போடுறேன் ஷியாமலா. கொஞ்சம் யோசிச்சு பாரு, ராஜேஷும் உன்னோட புள்ள மாதிரி தானே, அவன் முகத்துக்காகவாவது யோசியேன். நல்ல வேலையில இருக்கான், அவங்க அப்பாவும் சேர்த்து வச்சிருக்காரு நிறையா. நான் என்ன செலவா பண்றேன், இருக்கிறதெல்லாம் இந்த பொண்ணுக்கு தானே. முடியாது முடியாது. அட நீ இரு சித்தி, நான் கொஞ்சம் பேசி பாக்குறேன். எங்க சூரியகாந்தம், உங்க வீட்டுல வாரத்துக்கு எத்தனை டீ போடுவீங்க? வாரத்துக்கு இல்லம்மா, மாசத்துக்கு 2 தடவை போடுவேன். அப்படியா? உங்க முன்னாடி 5000 ரூபாய் பட்டு புடவையும் 500 ரூபாய் காட்டன் புடவையும் வச்சா நீங்க எதை எடுப்பீங்க? 500 ரூபாய் கொடுத்து காட்டன் புடவை தாம்மா வாங்குவேன். 5000 ரூபாய் பட்டு புடவை யார் சும்மா கொடுத்தாலும் சும்மா கொடுக்குறாங்களேன்னு வாங்கிடக்கூடாது. காட்டன் புடவைன்னு வச்சுக்கோ, அதை பயன்படுத்துற அளவுக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா கறி துணியா பயன்படுத்திக்கலாம். ஆனா பட்டு புடவைனா அதை எடுத்து வைக்க ஒரு பீரோ வாங்கணுமா? சரியான பதில். 1 லிட்டர் பால்ல எத்தனை பேருக்கு டீ போடுவீங்க? ஒருத்தவங்களுக்கும் போட மாட்டேன். அந்த பால் பாக்கெட்டை கொண்டு போய் தெருவில் இருக்கிற கடையில வித்தா 30 ரூபாய் கொடுப்பான். அப்படின்னா உங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சித்தி, இந்த சம்மந்தத்தை முடிச்சிருங்க. இவங்க புள்ளைய விட வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சரியா போச்சு. உன் பிசினாரித்தனமும் அவங்க பிசினாரித்தனமும் ரெண்டும் சேர்ந்து ஊரை என்ன ஆக்க போதோ என்னவோ. ஆனா உன்னோட குணத்துக்கு சூரியகாந்தத்துக்கு மருமகளா போனதான் சரி. அப்படி பெரியவங்க ஒத்துக்கிட்டதுனால ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஷியாமலா கோமலியோட வீட்டுல தண்ணி அரைக்கிறதுக்காக வந்தாங்க. அப்பாடா, சூரியகாந்தம் வீட்டுக்கு இப்ப என் அக்கா பொண்ணு மருமகளா வந்ததுனால நான் இந்த கிணத்துல தண்ணி எடுக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்பதான் அங்க சூரியகாந்தம் வந்தாங்க. அடியே ஷியாமலா, இன்னும் உனக்கு அறிவு வரல? எப்ப பார்த்தாலும் என் கிணத்துலயே தண்ணி அரைச்சிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. என்ன காந்தம் மறந்துட்டியா? இப்ப இது உன் வீடு மட்டும் இல்ல, என் பொண்ணோட வீடும் கூட தான். அதனாலதான் தைரியமா தண்ணி அரைக்க வந்தேன். இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி வெளியில வந்தா. அத்த, அவங்கள யாரு நினைச்சீங்க? என் சித்தி. அவங்களுக்கு அந்த உரிமை கூட இல்லையா? அப்படி இல்ல கோமலி. அத்தை, நீங்க அமைதியா இருங்க. சித்தி, எவ்வளவு குடம் தண்ணி வேணுமோ எடுத்துட்டு போ. சரி கோமலி, ரொம்ப நன்றி. பாத்தியா சூரியகாந்தம், என் பொண்ணு என் பக்கம்தான். சரி, இந்த 2 குடம் தண்ணியை மட்டும் கொண்டு போறேன். சரி சித்தி, இந்த 2 குடம் தண்ணிக்கு 100 ரூபாய் ஆச்சு. 100 ரூபாய் கொடுத்துட்டு தண்ணியை எடுத்துட்டு போ. என்னது 100 ரூபாவா?
ஆமா, 100 ரூபாய் தான். சாதாரண கேன் தண்ணியே 20 ரூபாய் கேனு. இது இயற்கையா கொடுக்கற சுவையான தண்ணி. ஒரு 50 ரூபா வாங்கினா ஒன்றும் தப்பு இல்லையே. வேற யாருக்காவதா இருந்தா குடம் 100 ரூபான்னு சொல்லிருப்பேன். ஆனா நீ சித்தி அப்படிங்கிறதுனால குடத்துக்கு 50 ரூபான்னு சொல்றேன். வேணும்னா 100 ரூபாய் கொடுத்து 2 குடம் தண்ணியை கொண்டு போ. இல்லனா அந்த 2 குடம் தண்ணியை கொடுத்துட்டு போயிடு. வீட்டுக்கு தண்ணி தேவைப்படுது, குடிக்க கூட தண்ணி இல்ல. இந்தம்மா தாயி உன்னோட 100 ரூபாய். ஆனா சொந்த சித்தின்னு கூட பார்க்காம பணம் கேக்குற பாரு, நீ இவ்வளவு மோசமா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு 100 ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க ஷியாமலா. கோமலி அவங்க மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. அத்தை, நான் உங்க மருமக. எப்படியும் இந்த கிணத்து தண்ணியெல்லாம் நாம பயன்படுத்த போறதில்ல. அடிக்கடி இப்படி எல்லாருக்கும் கொடுத்து பணம் சம்பாதிச்சா நாமளும் 4 காசு சம்பாதிக்கலாம்ல. என் மருமக தங்கம். வாமா, நம்ம தோட்டத்துல மாங்காய் காய்ச்சிருக்கு, ஊறுகாய் போடலாம் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாங்காய் எல்லாத்தையுமே பறிச்சு ஊறுகாய் போடுறதுக்கு 2 பேரும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு. வந்துருச்சா? அந்த ஐடியா உண்மையிலேயே லாபமா தான் இருக்கும். என்ன ஐடியா அது? எப்படியும் இந்த மொத்த மாங்காய் ஊறுகாவும் நாம பயன்படுத்த போறதில்ல. பாதியை மட்டும் வீட்டுல வச்சுக்கிட்டு பாதியை நாம வித்தா பணம் கிடைக்கும்ல. இது நல்ல ஐடியா தான். ஆனா நம்ம கிட்ட யாரு வாங்குவாங்க? நம்ம 2 பேருமே கஞ்ச பிசினாரி இந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். அதிகமா விலை வச்சு விற்பாங்கன்னு சொல்லி யாரும் வந்து வாங்க மாட்டாங்களே. அது என்னமோ உண்மைதான் அத்தை. நாம நம்ம ஊர்ல ஏன் விற்கணும்? ஊர் எல்லையில விற்கலாம். அப்ப பக்கத்து ஊர்க்காரங்களும் அந்த வழியா போகும்போது நம்ம கிட்ட மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிசினாரி மாமியார் மருமக 2 பேருமே மாங்காய் ஊறுகாவை விற்கிறதுக்காக அந்த ஊர் எல்லைக்கு கொண்டு போனாங்க. அத்தை, விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா அது போட்டு கொடுக்கறதுக்கு கவர் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கணும்ல. அதுக்கு எதுக்குமா கவர் வாங்கணும்? அதோ அங்க தெரியுதே வாழை இலை, அதை பறிச்சுக்கிட்டு வரலாம். அதுல ஊறுகாய் கட்டி கொடுத்துடலாம். அப்படி வாழை இலையில வச்சு பொட்டலம் கட்டி ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இன்னைக்கு வியாபாரம் நல்லா தான் நடந்துச்சு. பேசாம மரத்துல இருக்கிற மாங்காவை டெய்லியும் பறிச்சு நம்ம டெய்லி ஊறுகாய் செஞ்சு இப்படி கொண்டு வந்து வித்தோம்னா நாம அது மூலமா நிறைய பணமும் சம்பாதிக்கலாம். ஆமா ஆமா, இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்குமா. கொஞ்ச நாள்ல நாம பணக்காரங்களா ஆயிடுவோம் போல. அப்படியே பகல் கனவை கண்டுக்கிட்டு ராத்திரி பகல்னு இல்லாம சூரியகாந்த கோமலி 2 பேருமே ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா கோமலி, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவ்வளோ வெயில்ல ஊர் எல்லையில போய் ஊறுகாய் விற்காம நம்ம வீட்டு வாசல்லையே ஊறுகாயை விற்கலாம்ல.
ஆனா பக்கத்து ஊருக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஏன் வாங்க போறாங்க? இதுவே ஊர் எல்லைனா அந்த பக்கம் வரவங்க போறவங்க எல்லாருமே நம்ம கிட்ட ஊறுகாய் வாங்கிட்டு போவாங்க.
அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, அங்கே டென்ட்டு மாதிரி எதனா போட்டுக்கிட்டு உக்காருங்க. அவ்வளோ வெயில்ல நின்னா தலை சுத்தாதா?
இப்பதானடா நாங்க வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள டென்ட் போடு அது போடு இது போடுங்கிற. டென்ட் போடுறதுக்கு என்ன கம்மியாவா பணம் செலவாக போகுது? நாங்க 2 பேரும் நல்லா தான் இருக்கோம், எங்களை பத்தி நீ எதுவும் யோசிக்காத. உன் வேலை என்னவோ அதை பாரு.
நம்ம பேச்ச அவங்க கேட்க மாட்டாங்கடா. அவங்க நினைக்கிறத செய்யட்டும் விடு.
கோமலி, இன்னைக்கு டிஃபன் சாப்பிட கூட நேரம் இல்ல, வா சீக்கிரம் போகணும்.
இன்னைக்கு டிஃபன் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, மதியானத்துக்கு லஞ்சு சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நம்ம பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியமான விஷயம். சரி இருங்க, போய் கிணத்துக்கு பூட்டு போட்டு வரேன். நம்ம இல்லாத நேரத்துல யாராவது தண்ணி எடுத்துட்டு போறாங்க. ஆமா ஆமா, இதை நான் மறந்துட்டு பாரு. போ போ, சீக்கிரம் போய் கிணத்துக்கு பூட்டு போட்டு வந்துரு. எப்படியும் பசி எடுத்துச்சுன்னா அங்க வாழைத்தோப்பு இருக்குல்ல, வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சூரியகாந்தமும் கோமலியும் வியாபாரத்துக்கு போனாங்க. அத்தை, என்ன இருந்தாலும் இன்னைக்கு சீக்கிரமாவே ஊறுகாய் வித்துருச்சுல்ல, அதுக்குன்னு அமைதியா இருக்க முடியுமா? வீட்டுல இன்னொரு ஜாடி இருக்குல்ல, போய் எடுத்துட்டு வந்துரு. அப்படி அன்னைக்கு காலையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஊறுகாய் வித்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில டிஃபனும் சாப்பிடல, மதியானம் சாப்பாடும் சாப்பிடல, ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. அதனால பக்கத்துல இருக்கிற வாழைத்தோப்புல வாழைப்பழம் பறிச்சு சாப்பிடலான்னு போய்கிட்டு இருக்கும்போது வழியில சூரியகாந்தம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஐயோ, இவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எனக்கும் ரொம்ப சோர்வாதான் இருக்கு. ஆனா இங்க உதவி செய்ய யாருமே இல்லையே. குடிக்கிற தண்ணியை கூட ஃப்ரீயா கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு உதவி செய்ய யார் வர போறாங்க? சரியா அந்த நேரத்துல ஷியாமலா அங்க வந்தாங்க. அடியே கோமலி, என்னடி ஆச்சு? பாரு நீ எப்படி ஆயிட்டேன்னு, பணம் பணம்னு முகம் வாடி போச்சு. இரு தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு ஷியாமலா குடிக்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் அந்த தண்ணியை குடிச்சாங்க. அப்பாடா, இப்பதான் உயிர் வந்துச்சு ஷியாமலா. இத்தனை நாளா கொடுத்த தண்ணிக்கும் பணம் வாங்கினோம், ஆனா நீ என்னமோ இன்னைக்கு என் உயிரையே காப்பாத்திட்ட. மன்னிச்சிடுங்க சித்தி, பணத்தை வாங்கிட்டு தான் நான் உனக்கு தண்ணியை கொடுத்தேன். ஆனா அந்த தண்ணியை கொடுத்துதான் இன்னைக்கு நீ என்னுடைய உயிரை காப்பாத்திருக்க. அப்படி வெயில் காலத்துல மாங்காய் ஊறுகாய் விற்க போன அந்த பிசினாரி மாமியார் மருமக ரெண்டு பேரும் பிசினாரித்தனத்தை விட்டுட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க சுத்தமா அவங்க பிசினாரித்தனத்தை விட்டுட்டாங்க. வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்களுக்கு இலவசமா தான் தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.